TAP TV நேயர்கள் அனைவருக்கும் மல்லிகார்ஜுனனின் அன்பு வணக்கங்கள். மார்கழி மாதம் மார்கழி மாதம் அப்படின்னாவே வழிபாட்டுக்குரிய மாதம் என்று எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதங்களில் வந்து நம்மளுக்கு வந்து வழிபாட்டுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்போம். பீடு நடை போட்டு நாம் வந்து வழிபாடு செய்வதால் இந்த மாதம் பீடு மாதம் என்று அழைக்கப்பட்டது. ஆனால் இது எப்படி ஆச்சுன்னா வர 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 மருவி இதை வந்து பீடை மாதம் அப்படின்னு அழை எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பீடை மாதம்னா நம்ம எந்த நல்ல காரியங்கள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த மாதம் வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே மாறிவிட்டது. ஆனால் இந்த மாதத்தில் வந்து நம்ம லௌகீக உலக லௌகீக விஷயங்களை தவிர்த்துட்டு இந்த மாதத்தில் நம்ம வந்து இறை வழிபாடுகள் செய்தால் நம்ம எவ்வளோ வழிபாடு செய்கிறோமோ அதற்குண்டான பலன்கள் வந்து இமீடியட்டாக நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய மாதம் வந்து இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கும் பொழுது தனுர் ராசி சூரியன் வந்து பிரவேசிக்கிறார். அது வந்து குருவினுடைய வீடு. இப்போ இந்த இதில் வந்து ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. என்னன்னா உபய ராசிகளான நம்மளுக்கு வந்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த ராசிகளில் வந்து சூரியன் பிரவேசிக்கும் காலம் வந்து சடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு வந்து சொல்லப்படுகின்றது. இது வந்து சிவனுக்குரிய மாதங்களான ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி இந்த மாதங்கள் பிறக்கக்கூடிய நாள் தான் வந்து சடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படுது. சடாங்கன் என்றால் சிவன் என்று அர்த்தம். இது வந்து சிவன் வந்து தேவர்களுக்கு ஆசி வழங்கக்கூடிய, காட்சி அளிக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த மாதத்துல வந்து சித்தர்கள் வந்து ஜீவசமாதியில் இருக்கிற சித்தர்கள் வந்து ஆசி வழங்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கு. அதனால இந்த நேரத்துல இந்த காலத்துல நம்ம அதாவது இந்த நேரம் எப்ப வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து அதாவது இர பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த நாளில் வந்து நம்மளுக்கு வந்து மார்கழி மாதம் பிறக்கின்றது. இந்த மார்கழி முதல் நாளில் நாம சிவன் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. அதே போல சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு நம்மளுக்கு மிகவும் நல்லது. நாம் இந்த மாதத்துல இந்த மார்கழி பிறந்த உடனே நாம் செய்ய வேண்டியது, நமக்கு சொல்லி கொடுத்த குருமார்கள் இருக்காருங்க இல்லையா, அவங்க அவங்களையும் ஆசிரியர்களையும் நமக்கு நம்மை வழி நடத்தக்கூடிய நண்பர்களையும் பெரியோர்களையும் காலில் விழுந்து அவர்களிடம் ஆசி வாங்கி வந்தாலே எல்லா சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாமே நம்மளுக்கு வந்து தீர்ந்து நன்மைகள் ஏற்படக்கூடிய கூடிய நாள் தான் இந்த சடசீதி புண்ணிய காலம். இந்த நாளை நீங்க வந்து தவற விடாதீங்க. இந்த நாளில் நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள், அதாவது நான் இப்போ மேற்கொண்டு சொன்னேன் இல்லையா, சிவன் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, அதாவது குருமார்கள் வழிபாடு, ஆசிரியர்கள் வழிபாடு, இதை நீங்க செஞ்சுட்டு வந்தாவே வாழ்வில் வந்து பல புண்ணியங்கள் நம்மளுக்கு வந்து சொல்லுவாங்க இல்லையா, பாவங்கள் பழிகள் இது எல்லாமே எல்லாமே தீர்ந்து நம்ம வாழ்வில் முன்னேறக்கூடிய நாள் இந்த நாள். இந்த நாளை தவற விடாமல் நீங்கள் நன்றாக எல்லாமே சொன்ன வழிமுறைகளை கடைபிடித்து வணங்கி வந்த மே எல்லா நன்மைகளையும் நலங்களையும் பெற்று வளமோடு வாழுங்கள் என்று வாழ்த்து உங்கள் அன்பு நண்பன் மல்லிகார்ஜுனன். நன்றி, வணக்கம்.